ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மார்ச் ஒன் ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் ஒன் ஸ்டார்ட் ஆகிறது ஒட்டி நான் இன்றைக்கி என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னையிலேருந்து ஆகிற எல்லா செலவையுமே வந்து நோட் பண்ணி வைக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு மந்த்துக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்ட்டு. சேம் வைஸ் என்னோடய பிஸ்னஸ், ட்ரெஸ் பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது. அதே மாதிரி பிளிஸ் நாப்கின் அது வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. இது கூடவே வந்துட்டு ஒரு ஆர்கானிக் பிஸ்கட்ஸ் எடுத்து கடை கடையாக கொண்டு போய் கொடுத்துட்ருக்கேன். ஆகஸ்ட்லேருந்து நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியாச்சு. ஒரு job கூட கிளிக் ஆகலை. என்ன ரீசன் என்ன அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாகவே தெரியல. ஒரு job கூட கிளிக் ஆகலை. இன்னுமே நமக்கு இருக்கிற கடன்லாம் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன் லேக் சேலரியில் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அந்த கடன்லாம் க்ளோஸ் பண்ண முடியும். ரொம்பவே வெக்ஸான மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. ஸோ அதனால் மார்ச் மந்த் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னிலேருந்து என்னென்ன செலவாகுது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு, எப்படி வந்து கடன் வந்து ஷார்ட் அவுட் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு சேவிங்ஸ் பண்ணுறது, எப்படி தான் பையனை படிக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய இஷ்யூஸ் தான் வந்து மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. ஸோ சேவிங்ஸ் டிப்ஸ் ஏதாவது நம்ம பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதெல்லாம் ரிலீஸ் பண்ணோம் அப்படிங்கிறதா. மறுபடியும் மறுபடியும் கடன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம செலவுகள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பம். அண்ட் எல்லாருமே செலவுகள் நோட் பண்ணுங்கள். நம்ம இப்போ phonepee, googlepay இதெல்லாம் இருக்கிறனாலே எங்கே போனாலும் டக்குன்னு ஏதாவது வாங்கணும் அப்படின்னா உடனே ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடுறோம். இதுவே கேஷாக எடுத்து செலவு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக செலவு பண்ண மாட்டோம். digital payment வந்து நமக்கு ஒரு இடத்துல சௌகரியமாக இருந்தாலும் அது தேவைப்படும் போது தான் நம்ம யூஸ் பண்ணணும். நிறைய இடத்துல வந்துட்டு தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். அது ரொம்பவே தப்பு. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கு பொருள் வாங்குற சுச்சுவேஷன்னா கூட நம்ம கையில் காசு இருக்குன்னு சொல்லிட்டு பே பண்ணிட்டு வந்துடுறோம் ஸ்கேன் பண்ணி. இது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த டிஜிட்டல் பேமெண்ட்லாம் நம்ம எந்த மாதிரி பிளேஸில் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் புக்கிங்ஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் சேம் அதே இன்னொரு விஷயம் என்ன, இப்போ எங்கேயாவது ரூரல் ஏரியா போகிறோம், அங்கே ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஒரு மெடிசன் வாங்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, தேவையான செலவு, ஒரு வெளியில் போகிறோம், பெட்ரோல் ட்ரை ஆகுது, அப்போ கேஷ் எடுக்க முடியல, ஸோ பெட்ரோல் போடணும், அந்த மாதிரி எதுக்கு பண்ணலாம். தேவையான விஷயங்களுக்கு மட்டும்தான் digital payment யூஸ் பண்ணி நம்ம கேஷ் பே பண்ணணுமே தவிர தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதுக்கு வந்து digital payment யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் வந்து இந்த phonepee, googlepay, paytm எல்லாம் இன்னும் மொபைலில் இன்ஸ்டால் இன்ஸ்டால் பண்ணாமே வச்சுருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடை வச்சுருக்கவங்க, grocery ஸ்டோர் வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களே வந்துட்டு பேங்க்கோட upi ஐடி வாங்கி கொடுத்துட்டு பேங்க்கில் அமௌண்ட் போகிற மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிறாங்க. மொபைலில் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணுறது கிடையாது. ஸோ எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு அட்வான்டேஜ் இருந்தால் நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கத்தான் செய்யுது இந்த டிஜிட்டல் ஒர்க்கில். எது நல்லது எது தப்பு அப்படிங்கிறத பார்த்து நம்ம தான் யூஸ் பண்ணிக்கணும். எனக்கு job கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருமே கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் வாட்சஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி த்ரீ வந்திருக்கு. ஃபோர் தௌசண்ட் வாட்சஸ் ஆனோன்னா சேனல் மானிட்டைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். Thanks for வாட்சிங். Bye, take care.